எல்லாருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியை சுற்றி வரக்கூடிய சர்ச்சைகள், விமர்சனங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது எப்பவும் கோபம் வரும். இன்னைக்கு என்னமோ தெரியல, நமக்கு சிரிப்பு சிரிப்பா வருது மக்களே. இந்த பக்கம் பார்த்தா சீமான் கலைஞரை திருட்டு பையன் சொல்லிட்டாரு, அவரை கைது செய்ய வேண்டும்னு முத நாள் கத்துறாங்க. அதுக்கு அடுத்த நாள் இந்த பக்கம் பார்த்தா காளியம்மாள் 1000 ரூபாய்க்கு பிறந்துட்டானுங்க, 1000 ரூபாய்க்கு பிறந்தவனுங்கன்னு சொல்லிட்டானுங்கன்னு சொல்லி அவங்கள கைது பண்ணணும்னு சொல்லிட்டு கத்துறானுங்க. சரி, பின்னால திரும்பி பார்ப்போமேன்னு பார்த்தா நம்ம யோகி ஜெயக்குமார், யோகி ஜெயக்குமார்னு சொன்னா உங்களுக்கு தெரியாது. நாம் தமிழர் கட்சியின் கரும்பு விவசாய சின்னத்தை பறித்து வைத்துக் கொண்டு அந்த கட்சியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் தெரியும்ல உங்களுக்கு, அவரை பார்த்துருப்பீங்க. 40 தொகுதியில் நாங்கள் வேட்பாளரை நிறுத்த போறோம், நாங்கள் நிச்சயமா 10 தொகுதிக்கு மேல வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாம பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா 17 தொகுதியில ஏதோ வேட்புமனு தாக்கல் செஞ்சிருப்பாங்க போல. அதுலயும் நிறைய இடத்துல வேட்பாளர்களை வேட்பு மனுவை தேர்தல் அதிகாரிகள் ரிஜெக்ட் செய்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஐபிசி தமிழ்ல ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு. எதனால 40 தொகுதியிலும் போட்டியிடுறேன்னு சொல்லிட்டு நீங்க 17 தொகுதியில மட்டும் வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்கீங்களேன்னு நெறியாளர் கேட்கும் பொழுது அதுக்கு அவரு சொல்றாரு, நாம் தமிழர் தம்பிகள் ரொம்ப மிரட்டுறாங்க, தவறா பேசுறாங்க, தவறான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி பேசுறாங்க. நாங்க பெண் வேட்பாளர்களெல்லாம் நிறுத்தும் பொழுது அவங்க இந்த மாதிரியான கேவலமான வார்த்தைகள் எல்லாம் கேட்டு அவங்க களத்துல நிக்க மாட்டாங்க, பின் வாங்கிடுறாங்க. இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகள், இளைஞர்கள், சீமான் தவறாக வழிநடத்தி வைத்திருக்கிறார் தம்பிகளை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பகிர்றாரு. குறிப்பாக அவர் முழு பெயரை உடைத்து பேசியிருக்கிறார். அவர் பெயர் யோகி ஜெயக்குமார். அவர் வந்து ஒரு மடம் வச்சிருக்காராம், யோகி நாராயண ஏதோ ஒரு மண்டபம் போல மடமா, அதை வச்சுதான் பிழைப்பு நடத்திக்கிட்டு இருந்திருப்பாரு போல. இப்ப அதுல ஏதோ வருமானம் கம்மியா வந்ததுனால இப்ப இந்த பக்கம் வந்திருக்காப்புல. இவர் வந்து பாத்தீங்கன்னா அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஆம்பளை விஜயலட்சுமி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜயலட்சுமி வீரலட்சுமி 2 பேர் வந்தாங்க. அதை தொடர்ந்து அதே போல நாடகம் நடத்த, டிராமா நடத்துறதுக்கு தற்காலிகமாக இந்த ஆம்பளை ஐட்டம் யோகி ஜெயக்குமார் அவர்களை அழைத்து வந்திருக்கிறார் ஐயா சுபவிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறப்ப ஐயா சுபவீ அவர்கள் போட்ட ஒரு காணொலிங்கிறது சமூக வலைதளங்கள்ல பெரிதளவுல பேசும் பொருளா மாறுனுச்சு. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களின் பெயரை பயன்படுத்தக்கூடாது அவங்களாம் நினைக்கிறாங்களாம், பயன்படுத்தி நம்மளே இவங்களெல்லாம் பெரிய ஆள் ஆக்கிவிடக் கூடாது என்று அவங்க நினைப்பாங்களாம், கருதுவாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிக்கிறாங்க. இப்போ இவங்க சொல்லிதான் நம்மளாம் பெரிய ஆளு அப்படிங்கிறது தெரியணும்னு ஒரு அவசியமும் இல்லை. எந்த நேரமும் அவங்க தான் நம்மளையே பார்த்துக்கிட்டு எப்படி வீழ்த்தலான்னு யோசிச்சுக்கிட்டு நம்மளை பத்தி நினைச்சு ஒவ்வொரு நாளும் பித்து பிடிச்சி பைத்தியமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது அண்ணன் சீமானை கைது செஞ்சிடணும், இல்லை நான் காளியம்மாவை கைது செஞ்சிடணும்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் நாம் தமிழர் கட்சியை பத்தி நம்ம யோசிக்கிறத விட 10 மடங்கு அளவு கூடுதலாக சுப. வீரபாண்டியன் அவர்கள் சிந்தித்து கொண்டே இருக்கிறார்.
எப்படியாவது எவனையாவது வச்சு ஒரு பதிவு போட வைக்கிறது, எவனையாவது விட்டு அதை இதை சொல்ல வைக்கிறது, ஒரு பொம்பளையை கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டான், என்ன இது பண்ணிட்டான், 7 முறை கருகலட்சி பண்ணிட்டான், அப்படி இப்படின்னு சொல்ல வச்சு சுய இன்பம் அடைஞ்சு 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 அந்த சுய இன்பத்துக்கு சுப. வீரபாண்டியன் அவர்கள் அடிக்ட் ஆயிட்டாரு. இதுதான் உண்மை. அந்த அடிக்ட்லேருந்து அவரால் வெளியில வர முடியல. இப்போ ஒரு பிரச்சனையை தூண்டி விடுவாரு, அதுல ஒரு சுய இன்பம். அப்புறம் அவங்க வந்து அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. இப்போ விஜயலட்சுமி வீரலட்சுமி வந்தாங்க, அப்படி போயிட்டாங்க. இப்போ அதுக்கு அடுத்து அப்படியே அடுத்தடுத்து அவர் இறக்கி இறக்கி சுய இன்பம் அடைந்துகிட்டே இருப்பாரு. எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அதர்மம்னு ஒரு சேனல் இருக்கு. குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்களை பற்றி, சீமான் அவர்களின் குடும்பத்தை பற்றி, பெண்கள் குறித்து மிக இழிவாக தொடர்ச்சியாக காணொலி பதிவிட்டுக் கொண்டே இருப்பார் அதர்ம மனோஜ். அவர் வந்து ஒரு 10 நாளா வீடியோ போடல. அவருன்னு சொன்னா நிறைய பேர் போக போறீங்க, சரி அந்த அந்த பையன் இருக்கு எல்லாமே அந்த லூசு பையன் வந்து 10 நாளா வீடியோ போடல போல. உடனே சுப. வீரபாண்டியன் அவர்கள் அதர்ம மனோஜுக்கு அழைத்து தொலைபேசியில ஏன்பா 10 நாள் வீடியோ போடலன்னு கேட்டிருக்காரு. இது அதர்ம மனோஜ் அவனே அவன் சேனல்ல சொல்றான். அதர்ம மனோஜுங்கிறவர் ஒரு புரட்சியாளர், அவர் ஒரு கருத்தியலா பேசுவாரு, பெரியாரின் கொள்கைகளை பேசுறாரு, திமுகவுக்கு ஆதரவாக பேசுறாரு அப்படின்னு சொன்னா நீங்க ஏன்பா வீடியோ போடலன்னு கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. அவன் போடுறது நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் சீமானவர்கள் மீது இருக்கக்கூடிய தனிப்பட்ட முறையான வன்மத்தையும் கக்கிக்கிட்டு உட்கார்ந்திருப்பான் நாயகி. அவன் வீடியோ போடலைன்னு சுப. வீரபாண்டியனுக்கு வைத்தறிச்சலா இருக்கான். இப்ப ஐயா சுப. வீரபாண்டியன் அவர்கள் அவருடைய பாஷையில கலைஞர் அவர்களை சீமான் இப்படி பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி அவருடைய பாஷையில அந்த காட்டில் நடந்த கதையை பத்தி அவர் சொல்லும் பொழுது அவ்வளோ மிக இனிமையாக இருக்கு கேட்க கேட்க. சீமான் அவர்கள் சொன்னதை விட சுப. வீரபாண்டியன் அவர்கள் அந்த கதையை திரும்ப சொல்லும் பொழுது அதை கேட்கிறப்பதான் எங்களுக்கு வந்து சுபவியோட வெர்ஷன் தான் எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு இணையதளத்துல கொண்டாடி தீர்க்கிறாங்க ஐயா. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பேராசிரியர் நீங்க. இதை உண்மைத்தன்மையை ஆய்ந்து கண்டுபிடிக்கும் ஒரு யூட்டன் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து உண்மைத்தன்மையில கண்டுபிடிக்கிறாராம். சுபவீ அவர்கள் கருணாநிதியை பற்றி இழிவாக பேசியிருக்கிறார் என்ற ஒரு பொய்யான காணொலி பரப்பப்பட்டு வருகிறது, அது உண்மை அல்ல பொய் அப்படின்னு சொல்லி அவர் உண்மைத்தன்மை கண்டுபிடிக்கும் குழு இதுல இருக்காரு. அதுல வந்து கண்டுபிடிச்சு அவர் போட்டிருக்காரு. சரி, இப்ப பேசுனது உண்மை, அது நீங்க சொன்னது உண்மைதான். கலைஞர் கருணாநிதி அவர்களை சுப. வீரபாண்டியன் என்னென்ன பேசியிருக்காரு தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனா அண்ணன் சீமான் அவர்கள் முதல் முதலாக சுப. வீரபாண்டியன் அவர்களிடம் அறிமுகமாகும் பொழுது கலைஞர்கிட்டே நான் தான் போய் அறிமுகப்படுத்தினேன்னு ஐயா சுப. வீரபாண்டியன் அவர்கள் சொல்றாரு. நாங்க மறுக்கல, ஏற்கிறோம். அதை சுப. வீரபாண்டியன் அவர்கள் அப்போது அண்ணன் சீமானிடம் சொன்னது, கருணாநிதி நம்ம இனத்தின் துரோகி என்று அவர் கற்பித்திருக்கிறார். இதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் சுப. வீரபாண்டியன் அவர்கள் மீதே கோவப்பட்டிருக்கிறார். இது அண்ணன் சீமான் அவர்களும் சொல்லியிருக்கிறார். இப்படிலாம் இருக்கக்கூடிய இந்த பட்சத்துல நீங்க எதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த வேண்டும், நாம் தமிழர் கட்சியை பத்தி இப்ப அண்ணன் சீமான் அப்படியே கைது செஞ்சிருந்துங்கிறீங்க. இந்த 2021ல இருந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இன்னைய வரைக்கும் சீமான் ஏதாவது தவறா பேசியிருக்காரா, அதை வச்சு கைது செய்துவிட முடியுமா என்று இவர்கள் ஒவ்வொரு சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப எப்படியாவது கைது பண்ணிடலாமா அப்படின்னு பாக்குறாங்க. கைது மட்டும் பண்ணீங்க, அதை விட எங்களுக்கு வேற விளம்பரம் எதுவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் விளம்பரத்தை தான் நீங்க தேடி தந்துகிட்டு இருக்கீங்க நாம் தமிழர் கட்சிக்கு. விஜயலட்சுமி வீரலட்சுமி பிரச்சனையில மக்கள் உண்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம என்ஐஏ சோதனையை போட்டீங்க, அப்பயும் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. சின்னத்தை புடுங்குனீங்க, அப்பயும் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. எல்லா ஊடகங்களிலும் பேசும் பொருளாக மாறியது. இதெல்லாம் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்கு இலவசமாக கிடைக்கப்பட்ட விளம்பரம் தான். அந்த விளம்பரத்தை மீண்டும் இன்னும் சொல்ல போனா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்த பொழுது அருந்ததி சமுதாய மக்களுக்கு சீமான் எதிராக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அப்பயும் கைது பண்ணணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. 2 வழக்கு போட்டாங்க. அப்பயாவது கைது பண்ணுவாங்க கைது பண்ணுவாங்க நம்மளும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்பயும் கைது பண்ணல. அண்ணன் சீமான் அவர்களும் சொல்றாரு, கைது பண்றேன்னா பண்ணு. கைது பண்ணும் பொழுது நான் ஐயோ அம்மா கொலை பண்றாங்க அப்படின்லாம் நான் கத்த மாட்டேன். கெத்தா போயிட்டு வருவோம். பொறுக்கி பைய, திருட்டு பைய, கொலகார பைய, இவனை தாண்டா சிறை சிதைக்கும், புரட்சியாளர் என்னைக்கும் சிறை செதுக்குன்னு தான் அண்ணன் சீமான் ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். 2 முறை தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டு அண்ணன் சீமான் அவர்களை சிறையில் அடைச்சிங்க. சிறையிலிருந்து வெளியே வந்தவுடன் ஐயோ நம்ம ஜெயிலுக்கு போயிடும், இனிமே பேசக்கூடாது, கருணாநிதி எதிர்த்து நம்ம பேசிடவே கூடாது அப்படின்னு சொல்லி முடங்கிட்டாரா? ஒவ்வொரு நாளும் வாடகை வாய்களை வைத்து மிக கேவலமான முறையில பேச வைக்கிறீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களை இழுக்கிறீங்க, பெண்களை இழுக்கிறீங்க, எல்லாத்தையும் பண்றீங்க. அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சோர்ந்து போயிட்டாரா? அவங்களுக்கெல்லாம் நம்ம பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சமூக வலைதளங்கள் வாயிலாக. இன்னும் சொல்ல போனா முக்தார்லாம் என்ன பேசினாருங்கிறது நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதே போல முக்தாருக்கு சீமான் அவர்கள் கண்டனம் தெரிவிக்கும் போது முக்தார் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்லி நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் முக்தாருக்கு பதில் கொடுக்கும்பொழுது முக்தாருக்கு வலிக்குது. அப்போ திரும்ப நீங்க வைக்கக்கூடிய வினையெல்லாம் திரும்ப ஒரே ஒரு நாள் ஒரு சிங்கிள் எதிர்வினை வந்தா அதையே உங்களால தாங்கிக்க முடியல. நாங்க அப்ப எவ்வளவு தாங்கிக்கிட்டு எவ்வளவு பொறுமையா கடந்து போயிட்டு இருப்போம். இன்னும் சொல்ல போனா ஒரு நாளைக்கு 2-3 காணொலி போடுறோம் அப்படின்னா அந்த காணொலியில நாங்க பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சி சார்ந்ததா தான் இருக்கும். பதில் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா உங்களுக்கு பொழுதுனையும் பதில் கொடுக்க வேண்டியதா இருக்கும். ஏன்னா நீங்க பொழுதுனையும் அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்னைக்காவது ஒரு நாள் சீமான் அவர்கள் மீது எதிர்கருத்து வருது, தவறான ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்தி எதிர்த்தரப்பினர் பேசுறாங்க அப்படின்னா பதில் கொடுக்கலாம். இவனுங்க ஒவ்வொரு நாளும் பேசுவார்கள். ஏன்? நேரா இருக்கிற ஆணியை தான் இவன் அடிப்பான். வளைஞ்சு போச்சுன்னா ஆணியை அடிக்க மாட்டான். இந்த மற்ற கட்சிகள் எல்லாம் வளைஞ்சு போச்சு, கூட்டணி போயிடுச்சு, அவங்களுக்கான ஓட்டு சதவீதம் குறைஞ்சு போச்சு, திமுக அதிமுகவுக்கு மாற்ற எவனும் வந்துவிடக் கூடாது என்று இவர்கள் நினைக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் அதிமுக அழிஞ்சு போயிடணும்னு நினைக்கிறாங்க. அதிமுகவுக்கு பதிலாக பாஜக தமிழ்நாட்டில் வளர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஏன்னா பாஜகவின் சித்தாந்தத்தை எதிர் சித்தாந்தமாக வைத்து இவர்கள் அரசியல் செய்து பிழைப்பு நடத்த வேண்டும் என்பதற்காக பாஜக வளரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு, கிறிஸ்துவ மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு, இஸ்லாமிய மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு சொல்லி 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 அந்த மக்களை அழித்து சொந்த இனங்களுக்குள் பகையை தூண்டிவிட்டு சிந்துகிற ரத்தத்தை நக்கி குடிக்கிற ஓநாயாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் தான் இந்த திராவிட கூட்டம். இதற்கெல்லாம் அடிப்படையாக விதையிட்டது இந்த ஆரிய கூட்டம். ஆரியம் திராவிடம் ரெண்டும் வேற வேற இல்லை. நம்ம ஒற்றுமையா நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவானுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருச்சி சூர்யா சாட்டை துரைமுருகன் பிரச்சனை நம்ம எல்லாருக்கும் தெரியும். சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக திருச்சி சூர்யா இந்த மாதிரி ஆடியோ வெளியிட்ட உடனேயே அது சர்ச்சையாவது பேசும் பொருளாக மாறுது. அந்த திருச்சி சூர்யா அவர்களை ரூட்ஸ் தமிழ் அப்படிங்கிற ஒரு சேனல்ல கிருபா தெரியல கரிகாலன்னு சொல்லிட்டு செருப்படி வாங்கிட்டு ஓனானே ஒரு நாள் அண்ணன் சீமான் கிட்ட, அவன் தான் அவன் சேனல்ல போய் உட்காந்துட்டு நேர்காணல் எடுத்து போடுறாங்க. அப்போ நீங்க பிஜேபிக்கு எதிரானவர்கள் தானே இந்த திராவிட கூட்டம், இந்த பெரியாரிஸ்டுகள், ஆரிய பார்ப்பன அடிமைகளுக்கு அந்த அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும் என்று போராட வந்த புரட்சியாளர்கள் தானே நீங்க. அந்த ஆரிய கும்பல்ல ஒருத்தராக இருக்கக்கூடிய திருச்சி சூர்யா, பிஜேபி கட்சியில இருக்கக்கூடிய திருச்சி சூர்யா, அவரை கூட்டிட்டு வந்து இங்க நேர்காணல் எடுக்க வைக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையாடா? மானங்கட்டத்தனமா இல்ல? இந்த பொழப்புக்கு இதெல்லாம் ஒரு பொழப்பாடா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொன்னா நம்மளை பார்த்து சாதி வெறியரும்பாங்க. அவரை பெரியார்னு தான் சொல்லணும். நாயக்கருங்கிற பட்டத்துக்கு பதிலாகத்தான் அவர் பெரியாருங்கிற பட்டத்தையே ஏத்துக்கிட்டாரு. ஏன்னா நாயக்கர்னு போட்டுட்டா சாதி இல்லை சமத்துவம்ன்றன்னு சொல்லி மக்களை ஏமாற்ற முடியாது. பெரியார் பேர் வச்ச காசு, செருப்பெல்லாம் வச்சு கூறு கூறா கட்டி வச்சு அதை வித்த காசு சம்பாரிச்சு ஒவ்வொரு ஊர்லயும் பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகள் எல்லாம் கட்டினாரு. கட்டி அது மிகப்பெரிய அளவுல வியாபாரமா படுத்தி வச்சுட்டு போயிருக்காரு, அவ்வளவுதான். அதை வச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பெரியாரிஸ்ட் திராவிட கழகம் எல்லாம் தின்னுகிட்டு இருக்கானுங்க. Thanthai Periyar institute of college, Periyar Maniammai college of pharmacy, இதெல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியான பணம் வசூலிக்கப்பட்டு தான் ஃபீஸ் கட்டி தான் படிக்கிறாங்க. நான் பெரியாரிஸ்ட்டு, நான் கருப்பு சட்டை போட்டிருக்கேன், நான் வந்து சமத்துவம் பேசுவேன், எனக்கு வந்து இலவசமாக சீட்டு கொடுக்கணும்னு கேட்டீங்கன்னா செருப்பால் அடிச்சு வெளில துரத்தி விட்டுருவான். முழுக்க முழுக்க கார்பரேட்டு முதலாளி தான் பெரியார். அதான் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருப்பாரு, முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட ஒப்பிட்டு சொத்தையெல்லாம் சேர்த்து வச்சு கார்பரேட்டை மாதிரி உருவாக்கி இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு போனவர் வந்து தலைவர் கிடையாது, அவர் ஒரு முதலாளி, அவ்வளவுதான். அப்போ உங்களுக்கு சித்தாந்தம் கிடையாது, கோட்பாடு கிடையாது, கொள்கை கிடையாது. இங்க வந்து உண்மையாவே நீங்கள் எதை எதையெல்லாம் பெரியார் செய்தார் அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க போகிறீங்களோ அதையெல்லாம் நடப்பு காலத்தில் நடைமுறை காலத்தில் ஒரு நபர் செய்கிறார் என்றால் உங்களுக்கு வயிறு எரிய தான் செய்யும். சமத்துவம் நீங்க 20 பெண்கள் 20 ஆண்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கோம். சட்டமன்ற தேர்தலில் 117 தொகுதி பெண்கள் 117 தொகுதி ஆண்களுக்கு சீட்டு கொடுப்போம். இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் தான் இதையெல்லாம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார். சாதி பார்த்து எனக்கு ஓட்டு போட்டு தான் உன் ஓட்டு தீட்டுன்னு சொல்றாரு. இதை விட சமத்துவத்துக்கு சமத்துவம் பார்க்குறாரு, சமூக நீதி நிலைநாட்டுறாரு, உனக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை, உனக்கு கருத்து சுதந்திரத்தை கொடுக்குறாரு, எல்லாமே இருக்கு. அப்புறம் ஏன் அவரை வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்க? மக்கள் சொத்தை கொள்ளையடிச்சாரா? கருத்து முரண்பாடுங்கிறீங்க. உன் கருத்து முதல்ல என்ன? உன் கருத்து என்ன? சமூக நீதி உன் கருத்து தானே.
சமூக நீதி கருத்து, சமூக நீதியை நிலைநாட்டியிருக்காரு, சமத்துவத்தை நிலைநாட்டியிருக்காரு, சாதியை ஒழிச்சிருக்காரு. கட்சிக்குள்ள இன்னைக்கு சாதி கிடையாது, சாதி பார்த்து யாருக்கும் சீட்டு கொடுக்கறது கிடையாது, எல்லாமே இருக்கு. சிறுபான்மை மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு, அனைத்து குடியை சேர்ந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கும் சீட்டு கொடுக்குறாரு, இவ்வளவும் இருக்கு. அப்புறம் ஏன் சீமானை எதிர்க்கிறீங்க? இதுதான் கேள்வி. தேவையில்லாத இந்த யோகி ஜெயக்குமார் இதெல்லாம் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க. கிருஷ்ணகிரியில வந்து முனி ஆறுமுகத்தை தாக்கி விட்டார்கள். இப்படி பல்வேறு இடங்கள்ல நாம் தமிழர் கட்சியினர் வந்து மிரட்டுறாங்க, எங்களை கொலை மிரட்டல் விடுறாங்க, தொலைபேசியில் அழைச்சி ஆபாசமான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி பேசுறாங்கன்னு சொல்றீங்க. முழுக்க முழுக்க தவறான கருத்தை பயன்படுத்தி நாங்க என்னமோ சமூக விரோதி தேச துரோகி போல கட்டமைக்க நினைக்காதீங்க. கடைசியில தோத்து போறது நீங்க தான். ஏன்னா நாங்க வந்து பணத்துக்காகவோ எதுக்காகவோ இந்த களத்துல நிக்கல, உணர்வோடு நிக்கிறோம். தமிழினத்தின் விடுதலைக்காக நிக்கிறோம். தமிழனுக்கு என்று ஒரு அரசியல் அதிகாரம் உருவாக வேண்டும் என்று நிக்கிறோம். வேற எந்தவித சுயநலமும் இல்லாத ஒரு இயக்கம், இராணுவ கட்டுப்பாடு உள்ள ஒரு இயக்கம் நாம் தமிழர் கட்சி இயக்கம். இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிதான் நான் வீடியோ போடுறேன்னா நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா சீமான் அவர்கள் சொல்லி தான் நான் வீடியோ போடுறேன்னா, நான் ஐடி விங்கில இருக்கேன்னா எனக்கு சம்பளம் வரதா கிடையாது. கருத்தை வந்து மக்கள் மத்தியில விதைச்சு விட்டாரு. அவன் அவன் ஒரு சேனல், இப்ப யூடியூப் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேர் எல்லாமே வந்து அண்ணன் சீமானை பார்த்துருக்க கூட மாட்டாங்க. ஆனா அவங்க ஐடி விங்க செயல்படுவாங்க. காரணம் உணர்வு. கருத்தை விதைச்சிட்டாரு, விதைத்த விதையெல்லாம் வளர்ந்து வந்துருச்சு. அண்ணன் சீமான் அவர்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பாரு, என்னுடைய வேட்பாளர்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கான் 6வது 7வதுல, அவன் வளர்ந்து வருவான். நான் இப்ப இன்னைக்கு நடக்கிற தேர்தலில் வெற்றி பெறதுக்காக இந்த கட்சி ஆரம்பிக்கல, நான் வருவேன், கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வருவேன்னு சொன்னாரு. அதே மாதிரிதான் அன்னைக்கு 6வது 7வதுல படிச்சுக்கிட்டு இருந்தவங்களாம் வளர்ந்து வந்துட்டான். இன்னைக்கு வளர்ந்து வந்து அவனே ஒரு ஐடி விங்கா மாறி இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கான். விழிப்புணர்வு ஏற்படுத்துவதன் விளைவு தான் இன்னைக்கு வந்து திமுக எங்க ஓட்டு கட்டு போனாலும் செருப்படி விழுகுது. மக்கள் எல்லாம் விழிப்படைஞ்சிட்டாங்க. இனிமே உங்க சித்தாந்தமே இருக்காம போயிடும். திராவிடம்ங்கிற ஒரு கோட்பாடு, இந்த சித்தாந்தங்கள்லாம் இங்க இருக்காது, எடுபடாது இனிமே. அதையும் மீறி கடைசியில காசு கொடுத்து தான் நீங்க வெற்றி பெற முடியும். இவ்வளவு விஷயங்களை வச்சுக்கிட்டு கடைசியில காசு கொடுத்து தான் ஜெயிக்க முடியுதுன்னா என்னடா இது திராவிடம், இந்த திராவிடத்தை தூக்கி குப்பையில போடுங்கடா அப்படின்னு சொல்லணும்னு தோணுது. சரி, உங்க சித்தாந்தம் நீங்க வச்சுக்கோங்க, எங்களை பத்தியே ஏன்டா பொழுதுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்க கோட்பாடை பத்தி பேசுங்க, உங்க கொள்கைகளை பத்தி பேசுங்கன்னு தான் நாங்க சொல்றோம். புரியுதா? நாங்க வந்து தாக்கிட்டோம் அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி யோகி ஜெயக்குமார் வீடியோ போறதெல்லாம் மிக மிக தவறு. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தாருன்னா நல்லதில்லை.